பாசறை மாநில பொறுப்பாளர் யூசுப் அவர்கள்.
பெருமைகள் பல வாய்ந்த இந்த சோழ தேச மண்ணில் இன உணர்வும் மான உணர்வும் ஒரு சேர கூடி குழுமிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அத்துணை பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நிறைய கட்சி நிறைய கட்சிகள் இந்த நிலத்துல தோன்றுச்சு. எல்லா கட்சிகளும் அற்ப தேர்தல் பதவிக்கான கட்சிகளாக தான் இந்த நிலைமை வரையும் இருக்கு. ஆனா இந்த தமிழ்நாட்டுல தன்னந்தனியா தன்னிகராற்றலா தனித்து களம் கண்டு எவரோடும் கூட்டணி இல்லாம மக்களுக்கான உதவிக்கான கட்சின்னு சொன்னால் அது Naam Tamilar Katchi மட்டும்தான். பொதுவா நாம் தமிழர் கட்சியை வந்து ரொம்ப கேவலமா, ரொம்ப ஏளனமா, நக்கலா, நையாண்டியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறாங்க? உங்க கட்சியில மாவட்ட செயலாளர் போடுவதற்கு ஆள் இருக்கா? ஒரு மாமன்ற உறுப்பினர் இருக்காங்களா? சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்களா? வார்டு கவுன்சிலர் இருக்கிறாங்களா? அதுவா இதுவான்னு இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இந்த மண்ணையும் மக்களையும் மீட்டெடுக்கணும்னு சொல்லி ஒரு இனத்தினுடைய விடுதலைக்கான அரசியலை முன்னெடுத்து தமிழ்நாட்டினுடைய அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக Naam Tamilar Katchi இன்னைக்கு வளர்ந்து வந்து நிற்கிறதுனா அதுதான் எங்களுடைய தனித்துவம். சமீபத்தில் பார்க்கலாம், இந்த முகநூல், இந்த சமூக வலைதளமான முகநூல், இந்த வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, இந்த இந்த போன்ற சமூக வலைதளத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா, அதாவது நான் பார்த்தேன், ரொம்ப கேவலமா பேசுறது. நாம் தமிழர் கட்சியா சீமானா பேசுறான். முந்தானத்து ஒரு காணொலி பார்த்தேன், டே சீமான் டே சீமான் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கொச்சான வார்த்தைகள்லாம் பேசுறான். அதாவதுங்க, இந்த பரம்பரை திமுக காரனோட அமைதியா இருக்கிறான். பஞ்சம் பொழைக்க போன பரதேசிகளுடைய கூட்டம் தான் இன்னைக்கு தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்குது. டே நீ அண்ணன் சீமான பேசுறதுக்கு ஒண்ணும் இங்க இல்ல. பரதேசிகளா பஞ்சம் பொழைக்க போனா பஞ்சம் பொழைச்சிக்கிட்டு இருநூறு ரூபாய் காசை கொடுக்கறானா வாங்கிட்டு வாயையும் பொத்திக்கிட்டு இருங்க. என் அண்ணன் சீமான பேசுவதற்கு முன்பாக என் போன்ற லட்சக்கணக்கான சீமான்களை தாண்டித்தான் என் அண்ணன் சீமானை நீங்கள் தொட முடியும், பேச முடியும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்னு ஒன்னு ரெண்டு பிரச்சனை இந்த மண்ணுக்குள்ள இல்ல, எல்லா வளமும் இருக்கு. தமிழ்நாட்டுல இல்லாத வளங்களே இல்ல. நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், மலை வளம்னு இதையெல்லாம் காக்க வேண்டும், இதையெல்லாம் மீட்க வேண்டும், அதற்கென்று ஒரு அரசியல் இருக்குது என்று சொன்னால் அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல். அதுதான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். அந்த அரசியலை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். படிச்சவங்க வாங்கன்னீங்க, பண்பாளர்கள் வாங்கன்னீங்க, வழக்கறிஞர் வாங்கன்னீங்க, அரசியலுக்கு புது மாற்றத்தை கொடுங்கன்னீங்க, எல்லாருமே வந்துட்டோம். இனி இன்னத்தை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னும் இந்த கரை படைஞ்ச திமுகவா? இன்னும் இந்த ஒண்ணுமே இல்லாத அதிமுகவா? எதை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க? வாங்க, நாம் தமிழர் கட்சியை வந்து பாருங்க. உங்களுக்கான கட்சி, உங்களிடமிருந்தே வந்தவர்கள், உங்களுக்கானவர்கள், உங்கள் உரிமைக்கானவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். பெரிய பெரிய சவாலை தான். போதும் பார்த்து பார்த்து சீமான்லாம் நாம் தமிழர் கட்சியெல்லாம் வெல்லுமா? இந்த கட்சியெல்லாம் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வருமா? இன்னைக்கு நிறைய பேர்லாம் கட்சி தொடங்கிட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பிறகுதாங்க பல கட்சிகள், கிளை கட்சிகள், துணை கட்சிகள்லாம் வந்துட்டு இருக்கு. Naam Tamilar Katchi மட்டும்தான் மாற்றம். அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா திரும்ப நான் வந்து திமுகக்கு தான் ஓட்டு போடுவேன், அதிமுகக்கு தான் ஓட்டு போடுவேன், ஐயையோ ரோட்டை காணோம், ஐயையோ இங்க இல்ல வீட்டை காணோம், ஐயையோ எனக்கு பட்டா இல்ல, இப்படின்னா இந்த நிலை நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, வாக்கு தேர்தலை சரியா வழங்கிக்கிட்டு வரக்கூடிய தேர்தல் காலத்திலேயாவது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், படித்த பிள்ளைகள், இந்த இளைஞர் பட்டாளத்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. போதும், கரப்படைஞ்ச திமுக போதும். திமுக விட்டா ஆள் இல்லைங்க, ஐயையோ அண்ணா திமுக விட்டா ஆள் இல்லைங்க, ரெண்டுத்தையும் விட்டு தொலைங்க, இதை தொலைங்க. நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க நாங்க இருக்கோம். எங்களை காப்பாற்றுவதற்கு பிஜேபி, எங்களை காப்பாற்றுவதற்கு காங்கிரஸ், திமுக, அதிமுக அதெல்லாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். இந்தியாவிலேயேங்க, இந்தியாவிலேயே ஒரே ஒரு அரசியல் இயக்கத்துல மட்டும்தான் அதிக இளைஞர்களையும் அதிக இளம் பெண்களையும் வைத்திருக்கிற ஒரு கட்சி இருக்குதுன்னு சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பேசுவேன், என்னடா தெரியும் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவன்ட்டு, ஏண்டா வாடகை வாய்கள்லாம் இருக்கீங்களேடா, வாடகை வாய்களா இருக்கீங்களே. முதல்ல மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க, எங்க கட்சி பொறுப்பாளர்களோட ஒரு பொது மேடையில இருந்து தர்க்கம் செஞ்சு விவாதம் செய். முதல்ல உக்காந்துட்டு இருநூறு ரூபாய் காசை வச்சுக்கிட்டு செல்போனில் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு என்னென்னமோ பேசலான்னு வாய்ஸ் விடாத விடாதீங்க. இன்னொன்னு முக்கியமா சொல்றேன், இனியும் தாமதிக்காமல் நாம் தமிழர் கரத்தை வலுப்படுத்துங்க. போதும். ஆண்ட தமிழினம் அடிமையாகுமா? வீர தமிழினம் வீழ்ந்து போகுமா? பாய்ந்த புலிகள் காலில் பணியுமா? எம்மின வரலாறு இத்தோடு முடியுமா? புலிகொடி பிடிப்போம், திருப்பி அடிப்போம் தமிழாவா, மீண்டும் உலகை ஆண்டு கழிப்போம் தமிழாவாக. உறுதியாக வெல்வோம், விரைவில் அதை சொல்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.